நான் படித்ததில் எனக்கு பிடித்த சந்தித்த வேலை தொடரின் ஏழாவது பகுதி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைய பகுதியை வாசிக்கலாம். மீட்டிங் ஹால் சென்ற அபி அங்கு பிரபு செய்திருந்த ஏற்பாடுகள் அனைத்தையும் பார்த்து மிகவும் திருப்தியடைந்தான். பின்பு பிரபுவை அழைத்து கொண்டு ஆஃபீஸ் வாசலுக்கு வரவும் அந்த வெளிநாட்டர் வரவும் சரியாக இருந்தது. அதில் மூன்று பெண்களும் இரண்டு ஆண்களுமாக வந்தனர். அபி அவர்களை வரவேற்று ஆண்களிடம் பொக்கே கொடுக்க பெண்களிடம் சாதனாவை கொடுக்க வைத்தான். அவர்கள் அனைவரும் அபியிடம் கை குலுக்கி அணைத்துவிட்டு சாதனாவிடம் அதே போல செய்ய வர பெண்களிடம் இன்முகமாக ஏற்றுக்கொண்டவள் ஆண்களிடம் நாசுக்காக மறுத்துவிட்டு புன்னகையுடன் இரு கரம் கூப்பி அழகாக வணக்கம் வைத்தாள். அந்த ஆண்களும் இவளை பார்த்து
Indian culture we are like so much and you look like a angel.
என்று அவளை பாராட்டி கொஞ்சம் தடுமாறினாலும் அழகாகவே வணக்கம் வைத்தனர். அதுவரை அவள் செயலை பார்த்து கொண்டிருந்த அபி அப்பொழுதுதான் மூச்சு விட்டான். ஆண்களை கண்டால் ஒதுங்கும் சாதனா இவர்களிடமும் அதே போல் நடந்து முகத்தில் அறைவது போல் எதுவும் பேசிவிடுவாளோ என்று சிறிது பயந்து கொண்டே இருந்தான். ஆனால் அவள் நடந்து கொண்ட முறையை பார்த்து மனதில் மிகவும் சந்தோஷமும் நிம்மதியும் அடைந்தான். சிறிது சிறிதாக தன்னுடைய கூட்டிலிருந்து அவள் வெளியே வருவதையும் உணர்ந்து கொண்டான். அபி தன்னருகே இருப்பதால் தான் சாதனா அவ்வாறு நடந்து கொண்டாள். அபியை மீறி தனக்கு எதுவும் நடக்காது என்று அவளது உள்ளுணர்வு சொல்ல தன்னை அறியாமலேயே அவள் இவ்வாறு நடந்து கொண்டாள். தன்னுடைய சில செயல்களால் தன்னை அறியாமலேயே சாதனாவிற்கு அந்த எண்ணத்தை கொடுத்ததை அபியும் அறியாமல் இருந்தான். அனைவரும் மீட்டிங் ஹாலுக்கு செல்ல அபி சாதனாவை தன் அருகிலுள்ள இருக்கையில் அமர சொல்ல சாதனாவும் மறுப்பு எதுவும் சொல்லாமல் அவன் அருகில் அமர்ந்தாள். மீட்டிங் ஆரம்பமாக அபி அவர்களுடன் சரளமாக ஆங்கிலத்தில் உரையாடுவதை வியப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள் சாதனா. அவர்கள் பேசும் சில வார்த்தைகள் சாதனாவிற்கு புரியவில்லை என்றாலும் அபியின் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியை பார்த்து அவர்களுக்கு தாங்கள் செய்த வேலை பிடித்திருக்கிறது என்பதை புரிந்து கொண்டாள். இருப்பினும் அதை அபியின் வாயால் கேட்டால்தான் மனது திருப்தி அடையும் என்பதை உணர்ந்து மீண்டும் அவர்கள் பேசுவதை கவனித்தாள். சிறிது நேரத்தில் அபி பிரபுவை அழைத்து ஏதோ சொல்ல பிரபு அவசரமாக வெளியேறினான். பின் அபி சாதனாவிடம்
சாதனா, நம்ம பியூன் கிட்ட சொல்லி இவங்களுக்கு ஜூஸ் கொண்டு வர சொல்லுங்க. ஒரு பத்து நிமிஷம் பிரேக் எடுக்கலாம்.
என்று சொல்லி அனுப்பி வைத்தான். அவனுக்கும் சிறிது டீ குடித்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. ஆனால் அதை சாதனாவிடம் சொல்ல மறந்து விட்டான். இவர்களை விட்டு செல்லவும் மனமில்லை. அவனுக்கு தலைவலி லேசாக வர ஆரம்பித்து விட்டது
சரி, சாதனாவுக்கு கால் செஞ்சு ஒரு டீ கொண்டு வர சொல்லலாம்.
என நினைத்து அவன் மொபைலை கையில் எடுக்க கதவை தட்டிவிட்டு சாதனா உள்ளே வந்தாள். சாதனாவை தொடர்ந்து கையில் ட்ரேயோடு பியூன் வந்தான். அதில் வெளிநாட்டவருக்கு ஜூஸும் அபிக்கு டீயும் இருக்க அவன் சந்தோஷமாக சாதனாவை பார்த்தான். பியூன் அவர்களுக்கு கொடுக்க அபியும் எடுத்துக்கொண்டு ஒரு வாய் அருந்தியவன் திகைத்தான். அவன் எப்பொழுதும் இனிப்பு குறைவாகவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் தான் குடிப்பான். டீ சொல்லும்போது இப்படி சொல்வது வழக்கம். ஆனால் இன்று தான் சொல்லாமலேயே தனக்கு டீயும் கொண்டு வந்து அது தனக்கு பிடித்த வகையில் இருப்பதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தான். அபி அந்த டீயை மிகவும் ரசித்து குடித்தான். பத்து நிமிடம் கழித்து அனைவரும் அபியின் கம்பெனியை சுற்றி பார்க்க சென்றனர். அபி அவர்களின் கேள்விகளுக்கு தெளிவாகவும் அழகாகவும் விளக்கம் அளித்துக் கொண்டிருந்தான். அவர்கள் அனைவரும் கம்பெனியை சுற்றி பார்த்துவிட்டு வருவதற்கும் வெளியில் சென்ற பிரபு உள்ளே வருவதற்கும் சரியாக இருக்க மீண்டும் அனைவரும் மீட்டிங் ஹால் வந்தனர். அபி பிரபு கையில் இருந்த பேப்பரை வாங்கி படித்து கொண்டிருந்தான். தான் படித்துவிட்டு அதை அந்த வெளிநாட்டவரிடம் கொடுக்க அவர்களும் அதை படித்துவிட்டு சம்மதம் தெரிவித்தனர். பிறகு அதில் அபி கையெழுத்திட அதைத் தொடர்ந்து மைக்கேல் கம்பெனியினரும் கையெழுத்திட்டனர். பின் அபி அருகில் இருந்த சாதனாவிடம்,
சாதனா, இவங்களுக்கு நாம செஞ்சு கொடுத்த மெட்டீரியல்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்கான். அதுவும் அவங்க சொன்ன நாட்களுக்குள்ள நாம முடிச்சு கொடுத்தது அவங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமா. அதான் இனி தொடர்ந்து அவங்க கம்பெனியோட ஆர்டரை நமக்கே தரப்போறாங்க. அதுக்கான ஒப்பந்தத்துல தான் நாங்க கையெழுத்து போட்டது.
என்று அபி சாதனாவிடம் மிகவும் மகிழ்ச்சியாக கூறினான். அதை கேட்ட சாதனாவுக்கும் மிக்க மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் சார் என சந்தோஷமாக அபியை வாழ்த்தினாள். ஒரு வழியாக மீட்டிங் அனைத்தும் நல்லபடியாக முடிந்து அவர்களின் மதிய உணவிற்காக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு அபி அழைத்து சென்றான். சாதனாவையும் அவன் அழைக்க அவள் மறுத்துவிட்டாள். இன்றைக்கு இவ்வளவு நேரம் அவள் தன்னோட கூட்டுக்குள்ள போகாம இருந்ததையே பெரியதாக எண்ணியவன் அவளை வற்புறுத்தாமல் தன்னுடன் பிரபுவை அழைத்து சென்றான். இங்கே சாதனாவிடம் வந்த மது, சாதனா என்னடி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப சந்தோஷமாவும் இருக்க, மதிய வரைக்கும் மீட்டிங்ல தானே இருந்த, அந்த டென்ஷனே இல்லாம சிரிச்சிட்டு இருக்க, அப்படி என்னப்பா நடந்துச்சு என ஆர்வமாக கேட்டவள், உன்னை இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்பவுமே இதே மாதிரி இருக்கிறதுக்கு என்னவா என ஆதங்கத்துடன் முடித்தாள். அவள் பேசுவதை பொறுமையாக கேட்டவள் அதே புன்னகையுடன், மீட்டிங்கில் நடந்ததை நான் சொல்ல மாட்டேன், அதை பற்றி எம்டி சார் தான் சொல்வார், ஆனால் அன்னைக்கு காலையில் ஒரு விஷயம் நடந்தது என்றவள் தொடர்ந்து, இன்னைக்கு நான் ஒரு ஆன்ட்டியை மீட் பண்ணினேன், சான்ஸே இல்லை, அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே நம்ம மனசில் இருக்கிற கவலையெல்லாம் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங், நம்ம சேரையே வம்பிழுத்தாங்கன்னா பாரேன் என்று வியப்புடன் கூறியவள் இன்று காலையில் வாசுகியை பார்த்ததையும் அங்கு அபி வந்ததையும் வாசுகி அவனிடம் வம்பு இழுத்ததையும் அதற்கு அபியும் சரிசமமாக வாயடித்ததையும் கூறியவள் மறந்தும் ஐயர் சொன்னதை மட்டும் சொல்லவில்லை. சாதனா கூறியதை கேட்ட மது வியப்பின் உச்சத்தில் இருந்தாள். அதற்கு காரணம் ஒன்று அல்ல, பல. முதலில் சாதனா இவ்வளவு பேசுவதே அதிசயம், அதிலும் சிரித்துக்கொண்டே பேசுவது அதைவிட அதிசயம். யாரை பற்றியும் அதிகம் பேசாதவள் பார்த்த சில நிமிடங்களிலேயே ஒருவரை பற்றியும் அவருடைய குணத்தை பற்றியும் பேசுவது அதிசயத்திலும் அதிசயம். இது அனைத்தையும் விட அபியை பற்றி பேசுவது மாபெரும் அதிசயம் என்றே நினைத்தாள் மது. மது சாதனாவை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க, என்ன மது, நான் பேசிட்டே இருக்கேன், நீ எதுவுமே சொல்லாம என்னை பார்த்துட்டு இருக்க என்று மதுவின் பார்வைக்கான அர்த்தம் புரியாமல் சாதனா குழப்பத்துடன் கேட்டாள். இல்லை, நீ சாதனாவா இல்லை சாதனாவோட டூப்ளிகேட்டான்னு பார்க்குறேன் என்று சந்தேகமாக சொன்னாள் மது. என்ன வளர்ற என்று சாதனா அவளை திட்ட, நீ வேலையில சேர்ந்த இத்தனை நாட்கள்ல இப்படி நீ சந்தோஷமா சிரிச்சு பேசுனதை பார்த்ததே இல்லை என்றாள் மது. என்ன மது, நான் உங்ககிட்ட சிரிச்சதே இல்லையா? நான் என்னமோ சிடுமூஞ்சி மாதிரி பேசுற என்று மதுவிடம் குறைப்பட்டாள் சாதனா.
ஏய் சாதனா, நான் அப்படி சொல்லலடா, நீ சிரிக்கவே இல்லைன்னு நான் சொல்லலை. அந்த சிரிப்பெல்லாம் உதட்டோட சரி, ஆனால் அது உன்னோட கண்ணுக்கு வந்ததே இல்லை. ஆனால் இப்போ சிரித்து பேசுறது உன் கண்ணில் மட்டும் இல்லாமல் உன் முகத்தையே ரொம்ப அழகாக காட்டுது சாதனா. நீ எப்போவுமே இப்படி இருக்கணும் என்று மனதார கூறினாள். பின் மதுவை தொடர்ந்து பேசினாள். உன்னை இப்படி மாற்றின வாசுகி ஆண்டியை எனக்கும் பார்க்கணும் போல இருக்கு. அவங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருக்கா என ஆர்வமாக கேட்டாள் மது. அப்பொழுதுதான் சாதனாவுக்கு புரிந்தது. அவ்வளவு நேரம் அந்த ஆன்ட்டி கூட இருந்தேன், அவங்க ஃபோன் நம்பர் வாங்க மறந்துட்டேனே என தன் ஞாபகம் மறதியை எண்ணி தன்னையே திட்டிக் கொண்டாள். சரி விடு சாதனா, அடுத்த முறை பார்க்குறப்போ மறக்காம ஃபோன் நம்பர் வாங்கிக்கோ என்று சாதனாவை அமைதிப்படுத்தினாள் மது. அங்கே வெளிநாட்டவருடன் சேர்ந்து மதிய உணவை முடித்த அபிக்கு சாதனாவை உடனே பார்க்க வேண்டும் என்ற பேராவல் எழுந்தது. எனவே அவர்களுக்கு தேவையானதை பார்த்து கொள்ள சொல்லி பிரபுவிடம் சொல்லிவிட்டு அவர்களிடமிருந்து விடை பெற்று உடனே கிளம்பி விட்டான். சாதனா இங்கு மதுவிடம் பேசிய போதே அபி வந்து விட்டான். அவள் தன் அன்னையை பற்றி பேசியதையும் வேண்டுமென்றே அந்த ஐயர் சொன்ன வார்த்தையை மறைத்ததையும் கேட்ட அபி உற்சாகத்தில் சிறு பிள்ளை போல துள்ளி குதித்தான். உடனே தன் அன்னைக்கு அழைத்தான். அவர் போனை எடுத்தவுடன்
I love you அம்மா
என்று உற்சாகமாக கூறிவிட்டு அவருக்கு பல முத்தங்களை பரிசாக அளித்தான். இங்கே வாசுகி மகனின் சந்தோஷத்தில் தானும் பங்கு கொண்டவர் போல, டே கண்ணா, நான் சாதனா இல்லடா என்று அவனை நக்கல் செய்தார். உடனே அபியும்
சனா பேபிக்கு நான் இந்த மாதிரி ஃபோன்லயா கொடுப்பேன்? என்னம்மா நீங்க இந்த அபியை பத்தி தெரியாம பேசுறீங்களே.
என்று அவருக்கு பதில் கொடுத்தான். டேய், கொஞ்சமாவது அம்மா கிட்ட பேசுற மாதிரி பேசுடா என தன் மகனை அதட்டினார் வாசுகி.
You are always my ஃப்ரெண்டுமா.
என செல்லம் கொஞ்சியவனிடம், என்னடா ஆபீஸ் நேரத்தில் அம்மா ஞாபகம் வந்திருக்கு, என்ன விஷயம் என்று தன் மகனை பற்றி அறிந்தவராக கேட்டார். சாதனா மதுவிடம் பேசியதை சொன்னவன்
ஈவினிங் வீட்டுக்கு வந்தது மத்ததை பேசலாம்
என்றபடி மொபைலை அணைத்தான். சொன்னது போலவே மாலை வீட்டிற்கு வந்தவுடன் தன் அன்னை, தந்தை மற்றும் பாட்டியையும் அழைத்தவன் தான் சாதனாவை விரும்புவதாக அறிவித்தான். அபி கல்யாணத்திற்கு சம்மதித்ததையே சந்தோஷமாக எண்ணியிருந்த அவன் தந்தைக்கும் பாட்டிக்கும் அவன் ஒரு பெண்ணை விரும்புவது இரட்டிப்பு சந்தோஷமாக இருந்தது. தங்களை விட இதில் வாசுகிக்கு தான் அதிக மகிழ்ச்சியாக இருக்கும் என்று நினைத்து அபி அவரை பார்க்க வாசுகி மிகவும் சாதாரணமாக இருந்தாள். அவரை பார்த்து திகைத்தவர்கள்
என்ன வாசு, பையன் இவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கான், நீ எதுவுமே ரியாக்ட் பண்ணாம இருக்க
என்று ஆச்சரியமாக கேட்டார்கள். அவரோ அசால்ட்டாக, உங்களுக்கு தான் இது புது செய்தி, ஆனால் எனக்கு பழைய செய்தி, பொண்ணு கூட நான் பார்த்துட்டேன் என்று கூறினார்.
என்ன
என்று இருவரும் ஒரு சேர அதிர்ச்சியாக கேட்டனர். அவர்கள் அதிர்ச்சியான முகத்தை பார்த்த அபி தன் அன்னையிடம்
அம்மா போதுமா, பாவம் அப்பாவும் பாட்டியும், அவங்களும் எவ்வளோ அதிர்ச்சியை தான் தாங்குவாங்க
என்று அவர்களுக்காக அனுதாபம் கொண்டான். வாசு, என்ன நடக்குதுங்க, உனக்கு ஏற்கனவே தெரியுமா என்று பாக்கியம் அதிர்ச்சியாக கேட்டார்.
என்ன வாசு, நீ கூட என்கிட்ட மறைச்சிட்டல்ல, உனக்கு எப்பவுமே அபிதான் வசதி இல்லையா
என ஆதங்கத்துடன் கேட்டார் தனசேகர். என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? எனக்கு எப்பவுமே கணவன் தான் கண்கண்ட தெய்வம், மணாளனை மங்கையின் பாக்கியம் என்பது உங்களுக்கு தெரியாதா என கேட்க அபி பக் என்று சிரித்து விட்டான். தனசேகர் இருவரையும் முறைத்து பார்த்தார். பின் வாசுகி அபியிடம், லவ் பண்றேன்னு சொல்லி எங்களுக்குள்ள சண்டை வர வச்சுட்ட என்று போலியாக சலித்து கொண்டார். பின்பு சீரியஸாக கணவரிடம் திரும்பி, என்னங்க, நான் உங்ககிட்ட இதுவரைக்கும் ஏதாவது விஷயத்த சொல்லாம மறைச்சிருக்கேனா என்று ஆதங்கமாக கேட்டார். ஆனால் அவர் அமைதியாக இருக்கவும், அபி லவ் பண்றது எனக்கும் இன்னைக்கு தான் தெரிஞ்சது. என்ன உங்களுக்கு சாயந்தரம் தெரிஞ்சிருக்கு, எனக்கு காலையில தெரிஞ்சிருக்கு. கொஞ்ச நாளாவே சாரோட நடவடிக்கையில எனக்கு வித்தியாசம் தெரிஞ்சிச்சு. அது எதனாலன்னு இன்னைக்கு காலையில தான் தெரிஞ்சிச்சு என்றவர் காலையில் கோவிலில் சாதனாவை சந்தித்ததையும் அபி அவளிடம் நடந்து கொண்டதையும் தானும் கொஞ்சம் நடித்ததையும் கூறியவர், அப்பதான் அபியோட மனசு பத்தி தெளிவாச்சுங்க. நீங்க வந்த உடனேயே உங்ககிட்டயும் அத்தைகிட்டையும் சொல்லணும்னு இருந்தேன். அதுக்குள்ள அவனே சொல்லிட்டான். அவன் முத முதல்ல சாதனாவை காதலிக்கிறேன்னு நம்ம மூணு பேர்கிட்டையும் ஒன்னாதாங்க சொல்லியிருக்கான். என்கிட்ட மட்டும் தனியா சொல்லலை, தெரிஞ்சுக்கோங்க என்று தன் கணவரிடம் எதையும் மறைக்கவில்லை என்பதை புரிய வைத்துவிடும் நோக்கில் பேசி கொண்டிருந்தார். தன் மனைவி பேசியதை கேட்ட தனசேகர் வாய்விட்டு சிரித்தார். அவரை புரியாமல் பார்த்த வாசுகியும் அபியையும் பார்த்து புன்னகைத்த அவரின் அன்னை பாக்கியம், வாசு, அவன் என்னைக்காவது உன் மேல கோவப்பட்டிருக்கானா என்று கேட்க, இல்லை என்று தலையை அசைத்தார் வாசுகி. அப்புறம் இப்ப மட்டும் எப்படி கோவப்படுவான்னு நினைச்ச? அவன் எப்படி கேட்டாலும் நீ விளையாட்டுத்தனமாவே பதில் சொன்னல்ல, அதான் உன்னை கொஞ்சம் கலாட்டா செஞ்சான், கோபமா இருக்கிற மாதிரி நடிச்சான் என்று சிரித்து கொண்டே கூறினார். வாசுகி தன் கணவனை முறைத்து பார்க்க,
கோச்சிக்காத செல்லம், நான் எப்படி கேட்டாலும் நீ என்ன கலாய்ச்சிக்கிட்டே தான் இருப்ப. அதான் உன்கிட்ட கோபப்படுற மாதிரி நடிச்சேன். அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிடுச்சு
என்று சிரித்தபடியே கூற தான் வாசுகியின் கணவர் என்பதை நிரூபித்தார் தனசேகர். போங்க அபிப்பா, நான் கொஞ்ச நேரத்தில் பயந்துட்டேன் தெரியுமா என்று முகத்தை சுருக்கியவரை சமாதானம் செய்து கொண்டிருந்தார். அவர்கள் இருவரையும் பெருமையாக பார்த்த அபி தானும் இதுபோல வயதான பிறகும் சனாவுடன் காதலுடன் இருக்க வேண்டும் என நினைத்து கொண்டான். தன் அன்னை தந்தையின் உடல்களை மனதில் ரசித்த அபி பாட்டியிடம் வந்து,
என்ன பாட்டி, உங்க மகனை உங்க மருமகன் முறைக்கிறாங்க, நீங்க அதை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கீங்க. நீ எப்படி என் மகனை முறைக்கலான்னு கேளுங்க பாட்டி
என்று தன் அன்னையை பாட்டியிடம் மாட்டிவிட்டான் அபி. அபியின் காதை திருகிய பாட்டி, படவா, என் மகனுக்கும் மருமகளுக்கும் சண்டை மூட்டி விட பார்த்த, அது நடக்கல அப்படின்னதும் எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டை மூட்டி விட பார்க்கறியா என்று வலிக்காமல் அவன் காதை பிடித்து திருகினார் பாக்கியம். அதை கவனித்த வாசுகி தன் அத்தையிடம், விடுங்க அத்தை, அவனுக்கு சாதனா வேண்டாம் போல, அதான் என்னைய பத்தி உங்ககிட்டையும் அவர்கிட்டையும் போட்டு கொடுக்குறான் என்று அசால்ட்டாக சொன்னவரை பார்த்த அபி திரு திருவிடம் முழித்தான்.
அச்சோ அபி, எப்பவும் போல உனக்கு உன் வாய் தாண்டா எதிரி. சாதனா விஷயத்துல அம்மாவோட உதவி தேவைப்படும்னு தெரிஞ்சும் வாயை விடுறியே
என்று தன்னையே திட்டியவன்,
அம்மா தாயே, உங்க பவரை பத்தி தெரியாம பேசிட்டேன். அதை எதையும் மனசுல வச்சுக்காம என் காதலுக்கு உதவி பண்ணுங்க தாயே
என்று அவரின் காலில் விழுந்து முழு சரணாகதி அடைந்தவனை தனசேகரும் அவரின் அன்னையும் அட பாவி என்பது போல பார்த்தனர். வாசுகி அபியை பார்த்து, அந்த பயம் இருக்கணும் என்று கெத்தாக முடித்தார்
எல்லாம் என் நேரம்
என்று அபி வாய்க்குள் முணுமுணுத்தான். பின் தனசேகர் வாசுகியிடம்
எப்ப வாசு அந்த பொண்ணு வீட்டுக்கு போகலாம்
என கேட்க வாசுகி அபியை பார்த்தார். அவன் சிறிது தயங்கவே,
என்ன ஆச்சு, அவங்க வீட்டுக்கு போகணும் தானே
என்று குழப்பமாக தனசேகர் கேட்க அபி சாதனாவை பற்றியும் அவளுக்கு ஆண்களிடம் உள்ள வெறுப்பை பற்றியும் கூறினான். தன்னை பெற்றவர்களின் புரியாத பார்வையை பார்த்த அபி,
சாதனோட வாழ்க்கையில ஏதோ பெருசா நடந்திருக்குப்பா. அதனாலதான் அவ ஆண்கள் என்றாலே வெறுக்கிறா. அவளோட வாழ்க்கையில என்ன நடந்துச்சுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த நிகழ்வுல இருந்து அவளை வெளியில கொண்டு வரணும். அதுக்கப்புறம் தான் என்னோட காதலை சொல்லி அவளை சம்மதிக்க வச்சு அப்புறம் தான் நீங்க சொன்னது எல்லாம் நடக்கும்.
என்று உறுதியுடன் கூற மூவரும் அபியை பெருமையாக பார்த்தனர். தற்போது சாதனாவின் செயல்களில் சில மாற்றங்கள் வர ஆரம்பித்திருக்கிறது. இதை அபியும் அவள் அறியாமல் கவனிக்கத்தான் செய்கிறான். இப்போது அபியின் வீட்டில் உள்ளவர்களிடம் சாதனாவின் மீது உள்ள காதலை அபி வெளிப்படுத்தி உள்ளான். அதை அவர்களும் ஏற்றுக்கொண்டனர். ஆனால் அபியோ சாதனாவின் மனதில் உள்ள காயத்தை கண்டுபிடித்து அதை சரி செய்ய நினைக்கிறான். சாதனாவின் மனக்காயத்தை அபி கண்டுபிடிப்பானா? அப்படி சாதனாவின் கடந்த வாழ்க்கையில் என்னதான் நடந்தது? ஆண்களால் அவளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை என்னவாக இருக்கும் என்பதை தொடர்ந்து வரும் பகுதியில் தொடர்ச்சியாக அடுத்தடுத்து வாசிக்கலாம். Thank you.